இந்த வெயிலோடு விளையாடின்னு பாட்டு படிக்கிற எங்கள் ஏரியாவில் இப்போ டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா பதினெட்டு டிகிரியில் இருக்குது. ரொம்ப பயங்கர சில்னஸாக இருந்துட்டு இருக்கு. ஸோ சப்போஸ் நம்ம ஏதாவது ஊட்டி, கொடைக்கானல் அந்த மாதிரி ஏரியாவுக்கு போகும்போது அதிகமான குளிரில் பாதிக்கப்படும் பொழுது நம்ம உடம்பினுடைய ஹீட்டை நம்ம ஜென்ரேட் பண்ணுறதுக்கு சில முத்திரைகள் நமக்கு சப்போர்ட் பண்ணும். வழக்கமாக போர்வையை போத்துறது மற்ற விஷயங்கள்லாம் பண்ணுறதை விட இந்த முத்திரைகளையும் அலாங் வித் சேர்த்து பண்ணும் பொழுது எக்ஸ்ட்ரா ஒரு ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். அந்த வகையில் இன்னைக்கு ரெண்டே ரெண்டு முத்திரை நம்ம படிச்சுக்கலாம். முத்திரைன்னு என்ன? அந்த பஞ்சபூதங்களால் ஆனது நம்மளுடைய உடல் சரீரம். அதுல வந்து அஞ்சு விரல்களுக்கும் அஞ்சு எனர்ஜி ஆக்டிவேட் பண்ற ஒரு பவர் இருக்குன்றதா முத்திரையினுடைய அந்த கான்செப்ட். அந்த வழியில நம்மளுடைய இந்த இந்த குளிர் ரொம்ப சின்ன அதிகமா இருக்கும் பொழுது என்ன பண்ணலாம்னா, நம்ம தம்ஸ் அப் கட்டுவோம் இல்லையா, இதை இதை ப்ராப்பரா நம்ம அந்த விரல்களை நல்லா டைட் பண்ணிட்டு அதுக்குள்ளேயே மடக்கும், விரல்களுக்குள்ளேயே விரல்களை மடக்கி கட்டை விரலை ஸ்ட்ரைட்டா ஸ்டிஃபா ஸ்ட்ரைட்டா வச்சுட்டு கண்களை மூடி அப்படியே ரிலாக்ஸா அப்படி ஒரு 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 ஐந்து நிமிடங்கள் இருக்கிறது உடம்புடைய ஹீட்டை நல்லா ஜென்ரேட் பண்ணும். அடுத்தது லிங்க முத்திரைன்னு ஒரு முத்திரை உண்டு. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பெருவிரல், இடது கை பெருவிரலை மேல் நோக்கி வைத்து அதை இரண்டு கைகளை விரல்களால் பிடிச்சு மற்ற விரல்களை இன்டர்லாக் பண்ணிக்கணும். இன்ற நெஞ்சோடு வைத்து கண்களை மூடி ஆழ்ந்து மூச்சை உள்ளிழுத்து ஒரு ஐந்து நிமிடங்கள் வைக்கும்போது உடம்புல அந்த ஹீட் அப்படி ஜென்ரேட் பண்றத நம்மளால ஃபீல் பண்ண முடியும். ரொம்ப அதிகமான சில்னஸ்ல நம்ம தப்பிப்பதற்கு நம்ம உடம்புல எனர்ஜியை நாமளே யூஸ் பண்ற ஒரு அற்புதமான ஒரு டெக்னிக் இந்த லிங்க முத்திரையும். நம்ம முதல்ல பார்த்த இந்த ஒரு எனர்ஜி ஃபயரை தூண்டுகின்ற அந்த முத்திரையுமே வெயிட் லாஸுக்குமே சப்போர்ட் பண்ணும். அலர்ஜி, சுவாச சைனஸ் பிரச்சனை இருக்கிறவங்களும் தாராளமாக பயன்படுத்தலாம். இது போன்ற நிறைய முத்திரைகளை தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்றதன் மூலமாக ப்ராப்பரா ப்ராக்டிஸ் பண்றவங்களுக்கு ஏழு நாள்ல மிகச்சிறந்த வகையில் அந்த மாற்றத்தை நல்லா ஃபீல் பண்ண முடியும். முக்கியமான லிங்க முத்திரையெல்லாம் அன்னைக்கே ஒரு ரிசல்ட் நமக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இதனோடு இயற்கையான மருந்துகள், இயற்கையான பயிற்சிகள், நல்ல உணவுகளை எடுத்து ஆரோக்கியமாக வாழ்வோம். அன்புடன் Dr Sundar Paramarthalingam, JAIKAPEESHA AYURVEDA. நன்றி.